சபாநாயகர் அப்பாவு மீது அதிமுக சார்பில் தொடரப்பட்ட அவதூறு வழக்கு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் அதிமுகவுக்கு அவப்பெயரை கொடுக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாபு முருகவேல் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்ற உத்தரவை அடுத்து எம்பி எம்எல்ஏக்களுக்கான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் சபாநாயகர் அப்பாவு வெள்ளியன்று நேரில் ஆஜரானார். அப்போது நீதிமன்றம் அனுப்பிய சம்மனை நிராகரித்தது ஏன் என்ற நீதிபதியின் கேள்விக்கு நீதிமன்றம் அனுப்பிய சம்மன் தனக்கு வரவில்லை என்று பேரவைத் தலைவர் அப்பாவு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை பதிவு செய்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அப்பாவு மீது தொடரப்பட்ட வழக்குகள் தொடர்பான ஆவணங்கள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டு வரும் இருபத்தாறாம் தேதி நேரில் ஆஜராகி பதில் அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டு வழக்கு அன்றைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய தலைவர் திரு அப்பாவு அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். ஆஜரான போது நாம் தாக்கல் செய்திருந்த வழக்கினுடைய புகார் மனுவையும் ஆவணங்களையும் அவர் பேசியதாக தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான ஒலி ஒளி பதிவுகளையும் அவரிடத்திலே சார்பு செய்யப்பட்டது. அதை பெற்றுக்கொண்ட திரு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அழைப்பானை ஏற்க மறுக்கப்பட்டது என்ற காரணம் சொல்லி இந்திய தபால் துறையால் திருப்பப்பட்டது. அதற்கான தன்னிலை விளக்கத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தார். மீண்டும் இந்த வழக்கு வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற அந்த குற்றத்திற்கான விளக்கங்களை நீதிமன்றம் அவரிடத்திலே கேட்டு பெறும். அதற்கான பதிலை அன்று அவர் நேரில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.